ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நான் என்னுடைய மனைவியும் ஒரு குடும்ப விழாவுக்காக நாங்கள் சென்னைக்கு வந்திருந்த சமயத்தில் இந்த சின்ன வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆண்டவர் இதன் மூலமாக உங்களோடு பேசுவார். கர்த்தர் உங்களை சந்திப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நான் தியானித்த ஒரு வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நியாயாதிபதியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அவன் பெலிஸ்தரிடத்தில் குற்றம் பிடிக்க முகாந்தாரம் உண்டாகும்படி இது கர்த்தரின் செயல் என்று அவன் தாயும் தகப்பனும் அறியாதிருந்தார்கள். அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னார். ஆனால் அந்த இஸ்ரவேல் மக்கள் அடிக்கடி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். கர்த்தரை தேடாமல் போனார்கள். கர்த்தரை விட்டு அவர் மாறுபாடான பாதையில், சீர்கேடான பாதைக்கு சென்ற பொழுது கர்த்தர் அவர்களை சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அப்படிதான் இஸ்ரவேல் மக்களையும் ஆண்டவர் 40 ஆண்டு காலம் பெலிஸ்தர் கரத்திலே ஒப்பு கொடுத்தார். பெலிஸ்தர் கையில் 40 வருடம் அடிமையா இருந்த பொழுதுதான் மறுபடியும் அவர்களை ஆண்டு விடுவிப்பதற்கு கர்த்தர் சிம்சோன் என்ற ஒரு நியாயாதிபதியை தெரிந்து கொண்டார். அந்த பெலிஸ்தரை பகைக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு முடிவு உண்டாக்க வேண்டும். எப்படி பண்றது? அதுக்குதான் ஒரு செயல்பாட்டை ஆண்டவர் பார்த்தார். அங்க திம்னாத்துக்கு போற வழியில ஒரு பெண்ணை பார்த்து அவள் மேல் இந்த சிம்சோனுக்கு அவளை பெண் ஜாதியாக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகி, அவளை பார்ப்பதற்கு அவனுக்கு பிரியம் உண்டாகி, அதன் நிமித்தமாக பெலிஸ்தியருக்கும் சிம்சோனுக்கும் ஒரு பகை உண்டாகும்படி ஒரு செயல்பாடு நடைபெற்றது. அன்பான சகோதரா சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில சில செயல்களை நம்ம புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். சில காரியங்கள் பகைக்கப்படக்கூடிய காரியமா இருக்கும். சில காரியம் சிநேகிக்கப்படக்கூடிய காரியமா இருக்கும். சில காரியம் வெறுக்கப்படக்கூடிய காரியமா இருக்கும். சில காரியத்தை கை கொள்ளக்கூடிய, அதை பின்தொடரக்கூடிய காரியமா இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு முகாந்தரம் உண்டு. கர்த்தர் எல்லா காரியத்துக்கும் ஒரு செயலை வைத்திருக்கிறார். அப்போ செயலிலே அவர் மகத்துவமான தேவன், ஆலோசனையிலே ஆச்சரியமானவர், செயல் மகத்துவம் உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு முகாந்தரமும் தேவனுடைய செயலுக்காகத்தான் ஆண்டவர் செய்கிறார். அதை புரிந்து கொள்வோம். வாழ்க்கையில் ஐயோ எனக்கு இப்படி நடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலத்தின் நன்மைக்கு எதுவாக செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய அன்பு உங்க மேல இருக்குது. அவருடைய முகாந்தரத்தை புரியாம இருந்தாலும், உறவுகள் புரியாம இருந்தாலும், ஊழியர்கள் புரியாம இருந்தாலும், கர்த்தர் புரிந்து அவர் தாம் செய்ய நினைத்த காரியத்தை தடையில்லாமல் செய்து முடிப்பார். ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.